நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா நல்லா
படம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு,
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சார் படம் எப்படி இருக்கு? சார் படம் எப்படி இருக்கு?
ஆக்டிங் சிம்ரான் மேம் ஆக்டிங் நல்லா இருந்தது. அவங்க ரெண்டு பேருமே பிடிச்சிருந்தது.
பைக்
அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்தது. ம் ஓகே, நல்லா இருந்தது. மியூசிக் எனக்கு பிடிச்சிருந்தது. Prashanth sir and Simran ma'am acting நல்லா இருந்தது.
ரெண்டு பேருக்கான பேர் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு பண்ணிருக்காங்க.
ஆமா, நல்லா இருந்தது.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு, செமையா இருந்துச்சு.
இவரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்துச்சு.
சிம்ரன் மேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப
தியாகராஜன் சார் டைரக்ஷன் செமையா இருந்துச்சு.
எந்த சீன் ஆக்சுவலாக கனெக்ட் ஆச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சீட் எட்ஜாக இருந்துச்சு, செகண்ட் ஹாஃபும் நல்லா தான் இருந்துச்சு.
ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
பிரசாந்தோட சிம்ரான் நல்லா இருந்துச்சு.
நல்லா பண்ணியிருக்காங்க. இங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த காம்போ வந்திருக்கு. ரெண்டு பேரோட ஆக்டிங் அந்த பாக்குறப்ப, ஸ்க்ரீன்ல பாக்குறப்ப எப்படி இருக்கு?
இல்லை, நான் எனக்கு நான் இப்போ தான் பிரசாந்த் படமே பார்க்கல ஃபர்ஸ்ட்.
பார்க்கலாம், நல்ல படம், நல்லா இருக்கு. நல்லா ஆக்டிங்கு ஃபைட்லாம் நல்லா இருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருக்காப்புல பிரசாந்த், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கு படம். எல்லாமே நல்லா இருக்குமா, நல்லா என்டர்டைமாக இருக்குது. இன்னைக்கு எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். சூப்பராக இருக்கு படம். நல்லா ஆக்டிங், சிம்ரான் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. இல்லை அவரும் நல்லா கெஸ்ட் ரோல் தான், நல்லா பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்கு.
சிம்ரன் மேமோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அண்ணன் சூப்பராக நடிச்சிருக்காங்க.
ஆக்சுவலாக சாங்ஸ்லாம் எப்படி வந்திருக்கு?
புரியல, சாங்லாம் சூப்பராக வந்திருக்கு. சந்தோஷ் சார்
ஆக்சுவலாக இது ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் எல்லாருமே
எல்லாருமே பார்க்கலாம், சூப்பராக இருக்கு, எல்லாருமே நல்லா இருக்கு.
நடிப்பு சிம்ரன் வந்து முன்னெல்லாம் ரொம்ப ரொமான்டிக்கா, ரொம்ப லவ்லியா அது மாதிரி இருப்பாங்க. இப்போ பார்த்தா கொஞ்சம் டெரராக நடிச்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு, அவங்க நடிப்பு நல்லா இருக்கு. வனிதா ஓகே.
ஆர்டிஸ்ட் தான் கம்பேக். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் சார், மோகன் சார், ராமராஜ் சார் எல்லாருமே கம்பேக்காக வந்துட்டு இருக்காங்க. வரட்டும், ஆரோக்கியமான விஷயம் தான். படத்துல காமெடி எல்லாம் பெருசா கிடையாது, சீன் தான், கதை திரைக்கதை தான், ட்விஸ்ட். ஏன்னா ஒரு கதை சொல்லக்கூடாது, ட்விஸ்ட் நல்லா இருக்கு. சீன் பை சீன் ட்விஸ்டா இருக்கு, எதிர்பார்ப்போட இருக்கு. ஆ இருக்கு. அது இதுக்கு வந்து நீங்க யாருக்கு நன்றி சொல்லணும்னா ஹிந்தியில எடுத்தார்ல அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன் ஃபிலிம் பை அவர் தான் அதை அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க. நீ ஒன்றும் புதுசா அதுல இதுல எந்த மாற்றம் இல்லை. நான் ஹிந்தியில பார்த்த மாதிரி மலையாளத்துல பார்த்த மாதிரி அப்படியே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கதை கொலை சூப்பர், நல்லா பத்துக்கு ஏழு கொடுக்கலாம் தலைவர். மியூசிக் வந்து ஓகே, சந்தோஷ் நாராயணனா ஓகே, நல்லா இருக்கு, சூப்பர், thank you.
மாதிரி இருக்கா மேடம்? போர் அடிக்கிற மாதிரி?
போர்ல அடிக்கல, ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தைங்களோட ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
படத்தோட ரேட்டிங்ல நீங்க எவ்வளவு மேடம்?
ரேட்டிங்னா ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட். எனக்கு பிரசாந்த் படம்னா ரொம்ப பிடிக்கும். மறுபடியும் கம்பேக் வந்து சிம்ரனும் பிரசாந்தையும் பார்க்குறோம் இல்லைங்களா? ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்குறோம். அதனால ரொம்ப நல்லா இருக்கு. Music very nice sir. Short ஷார்ட்டாக இருந்தாலும் நல்லா ரசித்து கேட்குற மாதிரி இருக்கு.
நம்ம தமிழ்ல வந்திருக்கு பார்த்திபன் படம், சபாஸ்ல எல்லாம் கண்ணு தெரியாம வருவாரு, அப்புறம் கண்ணு தெரியும். இதெல்லாம் ஒரு ஹீரோ படம் ஃபுல்லா கண்ணு தெரியாம வர்றதா இருந்தா எனக்கு தெரிஞ்சு ராஜபார்வையில கமலஹாசன் மட்டும்தான், புரியுதுங்களா? அது வேற இளையராஜா மியூசிக் சாங், அது அதை விடுங்க அந்த மேட்ரு. இதை பொறுத்த வரைக்கும் ஓகே தான் பிரசாந்த் தான் இந்த ஜென்ரேஷனுக்கு ஓகே. படம் லேட்டா வந்துருச்சு. என்ன கேட்டால் அந்த படம் போன வருஷம் இல்லை இதுக்கு முந்தின வருஷம் வந்திருக்கணும், கொஞ்சம் லேட்டாக வந்துருச்சு. ஆனாலும் ஓகே, பார்க்கலாம், போர் இல்லை, பார்க்கலாம். சிம்ரன் கேரக்டர் தான் பிரசாந்தை விட எனக்கு பிடிச்ச கேரக்டர். ஆமாம், சிம்ரன் கேரக்டர் வந்து ஆக்டிங்கில் அவங்க அடிச்சு பட்டை கிளப்பியிருக்காங்க. ஃபைட்டு ஆக்ஷன் பிளாக்காக இருந்தாலும் சரி, அவங்களோட ஸ்டோரி நடிப்பாக இருந்தாலும் சரி, சிம்ரன் சிம்ரன் தான். அடேங்கப்பா, அவங்க இன்னொரு சந்திரமுகியா பார்க்கலாம். அதில் யோகி பாபு வந்து காமெடி பண்ணியிருக்காரு.
யோகி பாபு என்ன கேரக்டர் வராரு?
யோகி பாபு இதெல்லாம் பெருசாக இம்ப்ரெஸ் இல்லை. யோகி பாபு இதில் பெருசாக அதான் சொன்னேன்ல, இது காமெடிக்கு உண்டான விஷயங்கள் நிறைய இல்லை. ஊர்வசி மேடம், மற்ற நடிகர் நடிகைகள்லாம் நிறைய நடிச்சிருக்காங்க. ரவிக்குமார் சார், சமுத்திரகனி சார், மனோபாலா சார் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்கவுங்க பங்கை அவங்கவுங்க சிறப்பாக நடிச்சிருக்காங்க. எந்த அதெல்லாம் குறை சொல்கிற மாதிரி இல்லை.
சரி, நிறைய பேர் ஃபீட்பேக் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க, ஓப்பனா சொல்லுங்க, என்ன நல்லா இல்ல?
நல் இல்லை நல்லா இல்லை இல்லை படம் நல்லா இல்லாத படம்லாம் கிடையாது. படம் பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம், ரெண்டு பேர். ஏங்க நல்லா இல்லாத படத்தை எதுங்க அவங்க வந்து எடுத்தா? அதாவது ஹிந்திலையும் ஹிந்தியில் பார்த்தவங்களுக்கு மலையாளத்தில் பார்த்தவங்களுக்கு சிலவங்களுக்கு கருத்துக்களை சொல்லாமே தவிர அது பிளைனாக ஒரு படம் பார்க்க வந்தீங்கன்னா அது வந்து என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ரெண்டு மணி நேரம் போகிறது தெரியல. தலைவா கதை திரைக்கதை தான் அதில்.
அந்த சாயல் இருக்குதா அந்த மாதிரி?
இல்லை இல்லை இல்லை, அவர் ஒரு பிளைண்டாக பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் கதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அவரோட ஆக்டிங் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக புரியும். ஒரு பிளைண்டாக சூப்பராக நடிச்சிருக்கிறாரு. அதில் பிளைண்டாக ட்விஸ்ட் அண்ட் டர்னு அப்படி இப்படி மாற்றுவாங்களா, இப்படி மாட்டுவாங்களா, அப்படி மாற்றுவாங்களா பார்த்தா கடைசியாக பார்த்தா கதை வேறு மாதிரி கூட்டின்னு போயிட்டு வேறு இடத்துல போய் நிற்க வச்சிரும். ஒரு அதான் சொல்கிறேனே, ஸ்டார்டிங்கில் ஒரு சீன் காமிப்பாங்க, அந்த முயலை காமிப்பாங்க. அந்த முயல் தான் கிளைமேக்ஸில் வெயிட்டாக இருக்கும். அந்த முயல் தான்.
பிரசாந்த் சாரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு படத்துல?
பிரசாந்த் சார் ஆக்டிங்லாம் சொல்லவே தேவையில்ல. அவர் கரெக்டாக ஒரு குத்த இது அழகாக ஸ்மார்ட்டாக அவர் ஒரு மாதிரி நடிப்பார்ல, ரொம்ப அழட்டிக்காம கரெக்டாக ஒரு மாதிரி கொடுத்ததை அழகாக அந்த கெடுக்காமல் ஒன்று பண்ணுவார்ல, அது அழகாக பண்ணுறாரு. எத்தனை வருஷம் ஆகி வராரு மனுஷன், அப்படியே தான் இருக்கிறாரு, அப்படியே தான் இருக்கிறாரு அவர்.
ஆக்சுவலா அந்த சிம்ரன் மேமும் ஆக்சுவலா பிரசாந்த் அவரும் நடிச்சதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமாம், அவங்க பேரா லவ்வர்ஸாக நடிச்சிருப்பாங்க, இதில் ஆஃப் நெட்டாக நடிச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
அவங்களோட ரோல்லாம் எப்படி இருக்கு? ஆக்சுவலா சிம்ரன் மேம் எப்படி பண்ணிருக்காங்க?
அவங்க நான் அவங்க அவங்க ரோலு, சிம்ரான் ரோலு, இவங்களாம் தாண்டி ஊர்வசி மேம் பட்டையை கிளப்பிட்டாங்க.
சீரியஸாக அவங்க அப்படியே என்ன அவங்க ரசித்து அவங்க காமெடியெல்லாம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் படம் வந்து ரொம்ப சீரியஸாக தான் போயிட்டு இருக்கா, இல்லை கொஞ்சம் கமர்ஷியல் வச்சிருக்கா படத்தில்?
இல்லை இல்லை சீரியஸாக அப்படியே போவோம். நடுவில் நடுவில் திடீர்னு திடீர்னு டார்க் காமெடி மாதிரி வரும். சூப்பராக இருக்கும். சமுத்திரகாணி சார், அவங்க ஒய்ஃபா வனிதா வருவாங்க.
யோகி பாபு கூட பண்ணியிருக்காப்புல படத்தை.
யோகி பாபு அவரு சொல்ல தேவையில்ல, அவர் வழக்கமாக ஒரு காமெடி என்றைக்கும் நல்லா தான் இருக்கும்.
நல்லா
அவங்களுக்கு குத்த சீன் சூப்பராக பண்ணியிருக்காங்க பர்ஃபார்மன்ஸ். ஃபைட்டுலாம் நம்ம பெருசாக நம்ம ஆக்ஷன்ஸ்லாம் இருக்காது. படமே ஒரு ஒரு க ஒரு சின்ன சீனாக இருந்தாலும் ஒரு சண்டைனா எப்படி இருக்கும், பறக்கிறது, உடைக்கிறது, கிளாஸ் சும்மா அப்படி கத்தி எடுத்து குத்துறது, அதெல்லாம் லைவாக ஒரு சில விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓவராலாக ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க? டென்னா
டென்னுக்கு நைன்.
டென்னு நைன் கொடுப்பீங்க. Okay, thank you.